லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படுறவங்க தான் நயன்தாரா. இப்போ கடைசியாக அன்னபூர்ணி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் அவங்களுக்கு எழுபத்தி அஞ்சாவது படம். ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த நயனுக்கு அன்னபூர்ணி ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. இப்போ மண்ணாங்கட்டி அப்படிங்கிற படங்கள்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல அவங்க இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்டை பார்த்த அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் என்னப்பா இது, ரெண்டு பேரும் பிரிய போறாங்களா, விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. நயன்தாரா பல போராட்டங்கள், தனி மனித தாக்குதல்கள் சந்திச்சு தனக்கென தனி இடத்தை பிடிச்சவங்க. ஆரம்பத்துல அவங்க கிளாமருக்காக மட்டும்தான் சினி ஃபீல்டை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இருந்தாலும் முட்டி மோதி தன்னுடைய திறமையை காண்பிக்கும் படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல முன்னணி நடிகையா வளர்ந்துட்டாங்க. பிரபுதேவாவை காதலிச்சாங்க. அதுக்கப்புறம் சினிமால இருந்து ஒதுங்கினாங்க. அதுக்கப்புறம் திரும்பவுமே சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுத்தாங்க. அப்புறம் ஹீரோயின்களுக்கு முக்கியத்துவம் இருக்கிற படங்கள்ல சூஸ் பண்ணி நடிச்சாங்க. அந்த வகையில் அவங்களுக்கு கிடைச்ச படம் தான் நானும் ரவுடி தான் மற்றும் அறம். இந்த ரெண்டு படங்களுமே செம ஹிட் ஆச்சு. குறிப்பா நயனின் திறமையை வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. அறம் படம் வெளியானதுல இருந்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை அவங்க வாங்கினாங்க. அதுக்கப்புறமா இயக்குனர் விக்னேஷ் சிவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்ட நயன் வாடகை தாய் மூலமா ரெண்டு குழந்தைங்களை பெற்றுக்கிட்டாங்க. உயிர் உலக் அப்படின்னு பேர் வச்சாங்க. திருமணமாகி குழந்தை பெற்றுக்கிட்டாலே நடிப்புக்கு மூட்டை கட்டும் பெரும்பாலான நடிகளுக்கு நடிகைகளுக்கு மத்தியில நயன்தாரா தொடர்ந்து இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹிந்திலையுமே என்ட்ரி கொடுத்து மாஸ் காட்டியிருக்காங்க. அவங்க நடிச்ச அன்னபூர்ணி படம் எழுபத்தி அஞ்சாவது படம். அந்த படம் அவங்க எதிர்பார்க்க எதிர்பார்க்கிற அளவுக்கு கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படமும் தோல்வியில தான் முடிஞ்சது. இப்போ மண்ணாங்கட்டி அப்படிங்கிற ஒரு சில படங்கள்ல கமிட் ஆகி பிஸியா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் பிஸியா நடிச்சா கூட குடும்பத்தோட நேரம் செலவிடுறதுல ரொம்ப கவனமா இருக்காங்க நயன். அவங்க பசங்க மேல ரொம்பவே பிரியமா இருக்காங்க. அப்பப்போ அவங்களோட போட்டோஸ் எல்லாம் இன்ஸ்டால ஷேர் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக கூட ரெண்டு மகன்கள்ல ஒரு மகனை கையில ஏந்தியபடி ஒரு போட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு போட்டோ சோஷியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. இந்த சூழல்ல சில நாட்களுக்கு முன்னாடி அவங்க தனது கணவர் விக்னேஷ் சிவனை இன்ஸ்டால அன்ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தா அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் என்னப்பா ரெண்டு பேருக்கும் பிரச்சனை போல, பிரிய போறாங்க போல, இப்படிதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும், அன்ஃபாலோ பண்ணுவாங்க, அப்புறம் ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா விக்னேஷ் சிவன் நயனோட சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. இதை எடுத்து அவங்க ரெண்டு பேரும் பிரிய வாய்ப்பில்லை அப்படின்னு திரும்பவுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில நயன்தாரா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதுல ம் நான் இழந்து விட்டேன் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விக்னேஷ் சிவனை நயன் பிரியறது உறுதியாயிருச்சா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி பிரபல ஜோசியர் வந்து கண்டிப்பா விக்னேஷ் சிவன் நயன்தாரா பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு இல்லையா? அதை பத்தியும் நிறைய பேர் இப்ப பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.